இப்போ திமுக சொல்லி தான் சிபிஐக்கு போனீங்களா? நீங்கள் சிபிஐக்கு நீங்கள் தானடா போனீங்க. பாஜக நீங்கள் கேட்டதன் காரணமாக சிபிஐ அனுப்புச்சு. நீங்கள் கேட்காமலே censor அனுப்பியிருக்குது. உங்க மேல ஒரு அரசியல் ரீதியான நெருக்கடி வந்திருக்குது. சிபிஐ கூப்பிட்டு விசாரிக்குது. 7 மணி நேரம் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். 7 மணி நேரம் எங்க அண்ணன் எதுக்கு உட்காந்து பேசிட்டு இருக்க? Censor ஒன்றிய அரசனுடைய ஏஜென்சி, சிபிஐ அவங்க ஏஜென்சி, இவங்க ரெண்டு பேரும் நம்மளை முடக்கிறாங்க, படத்தை வெளியிடாம தடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஏன்டா போய் பராசக்தியில போய் சண்டை போட்டுருக்கீங்க? இங்க வாங்கடா, இந்த பக்கம் வாங்கடா, சிபிஐ ஆஃபீஸை முடக்கு, ஒன்றிய அரசின் அலுவலகங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது, அங்க போய் நம்ம போராட்டம் பண்ணுவோம். எந்த வழிகாட்டுதலும் இல்லை. இதுல ஆபத்து, மிக முக்கியமான ஆபத்து என்னன்னா, jananayagan ரிலீஸ் ஆகணும்னு அறிவிக்கப்பட்டிருந்த தேதியில வர விடாம தடுத்தது censor board. அதை கண்டிக்க மாட்டேங்க. Censor board இனிமேல் censor board ஆஃபீஸ் தமிழ்நாட்டில் இயங்காதுடா. திமுக, நான் சொல்றேன், censor board ஆஃபீஸ் வேணாம், திமுக ஆஃபீஸ் இனிமேல் இயங்காது. அறிவாலயத்தை நாங்கள் பூட்டு போடுவோம் வந்து சொல்லு, ஒரு போராட்டம் பண்ணு. எதையுமே பண்ண மாட்டாங்க. அந்த அம்மா ஒரு படம் எடுத்திருக்கு, அந்த அம்மாவை போட்டு டார்ச்சர் பண்ணி தமிழர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். எங்க அண்ணன் ஜனநாயகத்துல எப்படி ஃபைட் பண்றாருன்னு பாருங்க. இன்னும் பல படங்கள்ல எங்க அண்ணன் வந்து ஆர்மியில இருந்து எல்லாருக்குமே எப்படி ஃபைட் பண்றது சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஆனா நீங்க கடந்த காலத்துல தங்களை தாங்களே தீயிட்டு கொளுத்தி கொள்வது, இப்படி இந்திய தடுக்கணும்னா எங்க அண்ணனை டெல்லிக்கு அனுப்பிச்சு அவர் தடுத்துட்டு வந்திருப்பாரு அப்படின்னு சொல்ல போறாங்களா? அப்படி இல்லை. sivakarthikeyan அவ்வளோ ஒன்றும் போராடல, எங்க தலைவர் போராடுறாரு. அப்படி ஏதாவது சொல்லி விமர்சிச்சா ஏதாவது நியாயம் இருக்குது. jananayagan வர வேண்டிய அன்னைக்கு நீங்க வந்துட்டீங்க, எப்படி இந்தி திணிப்பை நீங்கள் தடுக்கல, நான் உங்களோட வேகமா நாங்கள் தடுத்து காமிக்கிறோம், எங்க தலைவர் வந்து தடுப்பாரு, எங்க தலைவர் பாருங்க ஒரு மணி நேரம் திராவிட இயக்கம் ஆரம்ப காலத்துல பேசின மாதிரியான தூய தமிழ்ல பேசுறதுக்கான ஆட்களை படைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். தமிழை காக்கும் படை, அந்த புறநானூற்று படை இருக்குல்ல, அந்த படையே நாங்க தான் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணி இதை பொலிட்டிக்கல் அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை. வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறியுலகன். என்னிடம் சிறப்பு விருந்தினர் தோழர் makizhnan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
டெல்லியில் இன்றைக்கு பிரதமர் modi பொங்கல் கொண்டாடுகிறார். தமிழ்நாட்டுக்கு வரப்போறார், பொங்கல் கொண்டாட போறார்லாம் சொன்னாங்க. அது என்னவோ தெரியல, அவருக்கு அந்த பிளான் வந்து டெல்லிக்கு மாறி இருக்குது. ஆனால் பராசக்தி படக்குழுவை இங்கே அழைச்சிருக்கிறார் அப்படின்றது ஒரு சர்ச்சையா இருக்கு. இப்போ வந்து இந்தி திணிப்பு அப்படின்றதுக்கு எதிராக தமிழ்நாடு இருக்குது, இந்தி திணிக்கக்கூடிய கட்சியாக ஆட்சியாக பிஜேபி ஆட்சி இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு படத்தை வந்து நீங்க அதுக்கு எதிராக எடுத்துட்டு அங்க போய் எப்படி நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் வருது. குறிப்பாக TVK காரர்கள் இதை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க.
அந்த விமர்சனங்கள் நியாயமற்றவை அப்படின்னு நான் கருதலை. முதல்ல வந்து அது விமர்சனங்கள். இப்போ வந்து நீங்கள் ஒரு படம் எடுத்திருக்கீங்க, அந்த படைப்பிலிருந்து படைப்பாளி தன்னை விடுவித்து கொண்டு, படைப்பு வேற, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் ஒரு கருத்தை சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை பார்த்து முடிஞ்சால் அதை ஏற்றுக்கோங்க, இல்லை ஒதுக்கி தள்ளுங்க, அப்படி கிடையாது.
இந்த ஸ்கிரிப்ட்ல கன்வின்ஸ் ஆகி தான் நான் படத்தில் நடித்தேன் அப்படின்னு sivakarthikeyan சொல்றாரு. ஸ்கிரிப்ட்ல கன்வின்ஸ் ஆகி தமிழர்கள் நடத்திய போராட்டத்தை வருங்கால தலைமுறைக்கு எடுத்துச் சொல்வது அப்படிங்கிறது தன்னுடைய கடமையாக கருதுகிற ஒரு படைப்பாளி அல்லது ஒரு நடிகர், அவருக்கு வந்து இந்த குறிப்பிட்ட சமகாலத்தில் மேபி இந்த பொருளாதார நெருக்கடிகள், இப்போ ஒரு திரைத்துறையில் இருக்கும் பொழுது வர நெருக்கடிகள், அது காரணமாக நீங்கள் வந்து வெளிப்படையாக சொல்லாமல் தவிர்க்கலாம், பொலிட்டிக்கல் ஒப்பீனியன் சொல்லாமல் தவிர்க்கலாம். அந்த ஸ்கிரிப்டு படம் இதுக்குள்ளே நிற்கிறீங்க, அதான் என்னுடைய வரம்பு, இதுக்கு மேலே நான் ஏதாவது ஓப்பனாக பேசணும்னா எனக்கு பல்வேறு வகையான நெருக்கடிகள் வரும் அப்படின்னு கூட தவிர்க்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் அந்த இந்தி திணிப்பு அப்படிங்கிறது இருக்குல்ல, அது மொழி திணிப்பு பற்றியது மட்டுமல்ல, அது சமஸ்கிருத மேலாதிக்கத்தை திணிப்பது, ஒற்றை இந்தியா அப்படிங்கிற ஒரு நீண்டகால இந்திய ஒன்றியத்தின் கனவை திணிப்பது,
இந்துத்துவ அரசியல் அது இந்து இந்தி
ஹிந்து இந்தி இந்தியா அப்படிங்கிற கனவின் ஒரு பகுதி, ஒரு பண்பாட்டு மேலாதிக்கத்தை தம் மீது திணிக்கிறார்கள். நம்முடைய மக்கள் அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை அழிப்பதற்காக இந்தியை திணிக்கிறார்கள் அப்படிங்கிற சென்ஸ்ல தான் அந்த போராட்டத்தினுடைய உள்ளடக்கம் அப்படிதான். அப்படி இருக்கும் பொழுது கலைஞர்களிடம் பொறுப்புணர்வை எதிர்பார்ப்பது தவறில்லை. ஆனால் அதை எதிர்பார்ப்பதற்கான தகுதியும் யோகியதையும் அரசியலும் பேசுறவங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிறது அது கேள்விக்குரியது.
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. இல்ல, இப்ப டிவிகேக்காரங்க தொடர்ந்து பராசக்தி விமர்சனம் பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க.
பராசக்தி எதுக்கு விமர்சனம் பண்றீங்கன்னு இருக்குல்ல, நீங்க வந்து தமிழர் உரிமை போராட்டத்தை நீங்கள் நீர்த்து போக செய்து விட்டீர்கள். அந்த போராட்டத்துக்கு ஒரு பெரிய மரபு இருக்குது. நாங்க பாருங்க, இப்போ எங்க அண்ணன் தலைமையில நாங்க இந்தி திணிப்பு ஏதாவது வந்துச்சுன்னா நாங்க வந்து சிபிஐ திணிப்பு நடக்குது, நாங்க அதுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம்.
censor திணிப்பு நடக்குது.
அப்ப இந்தி திணிப்பு நடக்கும்போது நாங்க எப்படி போராடுறோம்னு பாருங்க. முன்னாடி என்ன போராட்டம் நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? ஆர்மி வந்துச்சு, தமிழர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். எங்க அண்ணன் ஜனநாயகத்துல எப்படி ஃபைட் பண்றாருன்னு பாருங்க. இன்னும் பல படங்கள்ல எங்க அண்ணன் வந்து ஆர்மியில இருந்து எல்லாருக்குமே எப்படி ஃபைட் பண்றது சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஆனா நீங்க கடந்த காலத்துல தங்களை தாங்களே தீயிட்டு கொளுத்தி கொள்வது, இப்படி இந்திய தடுக்கணும்னா எங்க அண்ணனை டெல்லிக்கு அனுப்பிச்சுன்னா அவர் தடுத்துட்டு வந்திருப்பாரு அப்படின்னு சொல்ல போறாங்களா? அப்படி இல்லை. அப்போ ஒரு நம்முடைய வரலாறு, அந்த வரலாறு வந்து vijay ரசிகர்களுக்கும் உரிமை உடையது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தமிழர்கள், இந்த மண்ணிற்குடிகள் எல்லாருக்கும் உரிமை உடையது. மொழி சிறுபான்மை இந்தியா முழுக்க இருக்கிற சின்ன சின்ன மொழி, வட்டார மொழிகள்னு சொல்றாங்க, ரீஜனல் லாங்குவேஜ்னு சொல்றாங்க, தேசிய இனங்களுடைய மொழிகளாக இருக்கிற அல்லது சின்ன சின்ன மொழிகள், எல்லாருடைய அந்த மொழிகளை காப்பதற்கான போராட்டத்தின் ஒரு அங்கம் ரெப்ரசன்டேஷன் எல்லா பகுதியிலும் பரவி இருந்திருக்குது. விவரங்களை பார்க்கும் பொழுது பெங்கால போராட்டம் நடந்திருக்கு, ஆந்திரால போராட்டம் நடந்திருக்கு, மகாராஷ்டிராவில் நடந்திருக்குது. அப்படியே அந்த போராட்டத்தினோட சிறு துளி தான். அப்போ அந்த போராட்டத்தை பார்த்து நாம் போர்க்குணத்தோடு நாம் அடுத்த கட்டமாக பாஜக கொள்கை எதிரி, தாவேக்காவினுடைய கொள்கை எதிரி பாஜக, அப்போ இன்னைக்கு அந்த ஒன்றியத்தை ரெப்ரசன்ட் பண்ற ஒன்றியத்தின் லட்சியம் இந்தியை திணிப்பது, ஒற்றை இந்தியா, இந்த கனவை திணிக்கிற ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்க பாஜகவை எதிர்த்து போராடுவதுதான் நம்முடைய வேலை. sivakarthikeyan அவ்வளவு ஒன்றும் போராடல, எங்க தலைவர் போராடுறாரு. அப்படி ஏதாவது சொல்லி விமர்சிச்சா ஏதாவது நியாயம் இருக்குது. jananayagan வர வேண்டிய அன்னைக்கு நீங்க வந்துட்டீங்க எப்படி?
அவங்க jananayagan வர நேரத்துல பராசக்தி ரிலீஸ் ஆகிறதே ஏத்துக்கல. அவங்களுக்கு 60 இவங்களுக்கு 40ங்கிறது அப்படி எதுக்கு நீங்க வரீங்க, ஒதுங்கிங்க, 1000 ஸ்கிரீனையும் அண்ணன்ட்ட கொடுத்துருங்க அப்படித்தானே.
அதாவது எஜமான் படத்துல ரஜினிகாந்த் நடந்து போகும் பொழுது ரஜினிகாந்த் நடப்பாரு. அதாவது இந்த வானவராயன் வல்லவராயன் எல்லாம், அந்த வானவராயன் தான் அவர் பேரு. அவர் வந்து இந்த இந்த நில உச்சவரம்பு சட்டம் நடைமுறைக்கு வரும். நில உச்சவரம்பு சட்டம் நடைமுறை வந்து கவர்மெண்ட் தான் அதை எடுக்க வந்திருக்கும். நீங்க என்ன கொடுக்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்ணையாரு நிலத்தை கொடுப்பாரு. அதை வந்து ரொம்ப குளோரிஃபை பண்ணி, பண்ணையார் ஏன் நிலத்தை கொடுக்குறாருன்னா, நீ கொடுக்கலாம் கவர்மெண்ட் பிடிங்கிட்டு போயிடும், அதனால நீ உன்னோட ஆட்களுக்கு கொடுக்குற. அதை ஒரு புரட்சிகரமான ஒரு, அதாவது நிலத்தை ஆட்டை போட்டு எங்கேருந்து இவ்வளோ நிலத்தை கொடுக்குறே, இந்த நிலம் உனக்கு எங்கேருந்து வந்தது அந்த படத்துல கேள்வி வராது. அவர் நிலத்தை கொடுத்துட்டு நடந்து போனால் உடனே அவர் எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில போட்டு வைப்போம்னா அந்த மண் எடுத்து தலையில போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி தமிழ் சினிமா இருக்கணும்னு விரும்புறான்னு தெரியல. படம், திரைப்படங்கள் இதுக்கு முன்னாலே vijay படங்கள் வரும்போது பேரல படங்கள் வந்துருக்குது. அப்போ அந்த படங்கள் வந்து அது ஒரு போட்டி தானே. உன் படம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த மக்கள் அதை பார்க்க போறாங்க, இந்த படம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த படம் பார்க்க போறாங்க. இதுல ஏதோ சதி நடந்து விட்டது. இப்போ வந்து அந்த பராசக்தி படத்திற்கு 2 மாதங்களாக நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம் censor வாங்குறதுக்குன்னு சுதா கோங்கரா அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. 2 மாதம் censor பண்ணி கடந்த வாரம் தான் ரிவைசிங் கமிட்டிக்கு போய் முதல்ல உங்களுக்கு படத்துக்கு வந்து censor கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ரிவைசிங் கமிட்டி வரைக்கும் போய் அதுக்கு பிறகுதான் அதுக்கு வந்து ஒரு கட்டாயி வந்திருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த படத்தினுடைய
அங்கேயும் நிறைய கேள்விகள் கேட்டு எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்துருக்குறாங்க.
அந்த கேள்விகள் அங்கே நடந்திருக்குது. அதே போல அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் மேல இடி ஸோ வந்து சாதாரணமாக அந்த படம் வந்து இந்த படத்தை எப்படியாவது முடைக்கணும், இடி ரைடு வந்து நான் அவ்வளோதான்டா படம் முடிஞ்சு போச்சுடா அப்படிலாம் கூட பேசிட்டு இருந்தாங்க.
ரைடு வந்து
ஸோ அந்த படமும் நெருக்கடி இல்லாமல் வரல. அப்போ நீங்கள் சந்திக்கிற எதிரி, அதாவது vijay சந்திக்கிற எதிரியானது இல்லை, ஏன்னா அவங்க தான் சிபிஐ கேட்டாங்க. அப்போ vijay சந்திக்கிறது நெருக்கடியும் இவங்க சந்திக்கிற ஒன்றிய அரசு தன்னுடைய ஏஜென்சிகளை பயன்படுத்தி கொண்டு தனக்கு லாவகமாக வந்து வாய்ப்பு இருக்கிறவங்க தவெக நண்பர்கள், தோழர்கள், அண்ணன் தம்பிங்க வாய்ப்பு இருந்தா கேரவன் மேகசின்ல என்ஃபோர்சர்ஸ் அப்படிங்கிற தலைப்புல இடி எப்படி கேடாக பயன்படுத்தப்படுகிறது என்ற கட்டுரை வந்திருக்குது. அதை நிதானமாக படிங்க. உங்க தொண்டர்கள், தோழர்கள் அவங்க மத்தியில் அதை பரப்புங்க. சிபிஐ ஆகட்டும், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் ஆகட்டும், அது வந்து முறைகேடாக வெறும் எதிர்கட்சிகளுக்கு மேலே மட்டும் பயன்படுத்தப்படுது. இப்போ சமீபத்தில் கூட ராஜ் தாக்கரே பேசும் பொழுது பிஜேபி எப்படி கட்சின்னு கேட்டா, எதிர்கட்சிக்காரன் இருக்கான்ல, இப்போ என் கட்சியில் ஒருத்தர் இருக்கான்னு அவன் மேலே ஊழல் புகார் போடுறது, அப்புறம் அவன் கட்சிக்கு வந்துட்டான்னா அவன் லங்கோட கூட தொடச்சி துவைச்சி அப்புறம் தோளில் தூக்கி உட்கார வச்சுக்கிறாங்க ராஜ் தாக்கரே பேசி. அப்படியான ஒரு வேலைகளை இந்திய பாஜக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அதை குறித்த விமர்சனம் தான் இப்போ கூர்மைப்படுத்தப்பட்டிருக்கணும். நீங்க vijay தவெக தொண்டர்கள் எனப்படுவோர் அவர்கள் தொண்டர்கள், ரசிகர்கள் மட்டும் இல்லை. நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, உங்க மேல ஒரு அரசியல் ரீதியான நெருக்கடி வந்திருக்குது. சிபிஐ கூப்பிட்டு விசாரிக்குது. 7 மணி நேரம் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். 7 மணி நேரம் எங்க அண்ணன் எதுக்கு உட்காந்து பேசிட்டு இருக்க? உனக்கு என்ன என்ன மிரட்டி பாக்குறியா?
அப்படி என்னடா கேட்டீங்க?
வாசல்ல போய் நின்றுட்டு யார் அண்ணன் யாரு அண்ணன் யாரு தளபதினு முழக்கம் போட்டுட்டு இருக்காங்க எங்க சிபிஐ ஆபீஸுக்கு வெளியில. அது உள்ள போய் நீ யார் இருந்தா ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டிருப்பாங்க இல்லையா? அப்ப அண்ணன் யாரு தளபதி, அண்ணன் யாரு தளபதி வெளியே வந்து முழக்கம் போட்டுருக்காங்க. Vijay சிபிஐ வந்து ஏற்கனவே ஒரு அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தணும். Vijay அப்படி கூப்பிட்டு விசாரிக்காங்க, 7 மணி நேரம் விசாரிக்காங்க போது இவங்க அதை குறித்து பேசியிருக்கணும். அந்த டிஸ்கஷன்ல இருந்து விலகி, அதாவது பாஜக எதிர்ப்புக்காக பயன்படுத்தப்பட வேண்டிய அந்த தருணத்திலிருந்து விலகி நேரா இந்த பக்கம் பராசக்தியை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ jananayagan படம் வெளிவரல அப்படிங்கிறது குறித்து ராகுல் காந்தி வந்து தமிழ் கலாச்சாரத்துக்கு ஏற்படுகிற நெருக்கடியெல்லாம் சொல்லியிருக்காரு. அது ஒரு ஹம்பக், அவருக்கு நம்ம ஃபயர்லாம் விட்டுருக்கோம். அது வந்து அவரு இதுல என்ன தமிழ் கலாச்சாரத்துக்கு நெருக்கடி வந்துருச்சு, சென்சார்ஷிப் அப்படிங்கிற ஜனநாயக விரோதமான ஒரு வேலை அப்படின்னு போட்டிருந்தா கூட பரவாயில்ல, இதுல தமிழ் கலாச்சாரத்துக்கு ஏதோ பிரச்சனை வந்துருச்சுன்னு அவர் போட்டிருக்கிறாரு. That's wrong. அப்புறம் MK Stalin முதலமைச்சர் வந்து இடி சிபிஐ அந்த வரிசையில வந்து சென்சாரும் சேர்ந்துடுச்சுன்னு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தார். இப்படி எந்த கண்டனமும் தனக்கு சாதகமாக கூட Vijay ஒரு ட்வீட் தெரிவிக்கல. தன்னுடைய தொண்டர்களுக்கு வழிகாட்டணும்ல, எப்ப இந்த நேரத்துல நமக்கு அரசியல் ரீதியாக அப்படி ஒரு நெருக்கடி வந்திருக்குது, censor ஒன்றிய அரசனுடைய ஏஜென்சி, சிபிஐ அவங்க ஏஜென்சி, இவங்க ரெண்டு பேரும் நம்மளை முடக்கிறாங்க, படத்தை வெளியிடாம தடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஏன்டா போய் பராசக்தியில போய் சண்டை போட்டுருக்கீங்க, இங்க வாங்கடா, இந்த பக்கம் வாங்கடா, சிபிஐ ஆபீஸை முடக்கு, ஒன்றிய அரசின் அலுவலகங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது, அங்க போய் நம்ம போராட்டம் பண்ணுவோம். எந்த வழிகாட்டுதலும் இல்லை. இதுல ஆபத்து, மிக முக்கியமான ஆபத்து என்னன்னா, தன்னுடைய கட்சி தொண்டர்களை அரசியல் ரீதியாக எந்த போராட்டத்துக்கு தயார்படுத்துவது, அது ஆன்லைனோ ஆஃப்லைனோ, எந்த போராட்டத்துக்கு தயார்படுத்துவது, யாரை எதிரியாக அடையாளம் காட்டுவது, இந்த விஷயத்திலே மௌனம் காக்கும் பொழுது இவங்க தொண்டர்கள், Vijay ரசிகர்கள் கான்ஸ்பிரசி தியரி தான் நமக்கு சாதகமானது. நம்மளே ஒரு கற்பனையில இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னால நெட்ஃப்ளிக்ஸ்ல ஒரு படம் வந்துருந்துச்சு, கண்ணாடி மாதிரி ஒன்று மாட்டிப்பாங்க. நீங்க எங்கிட்ட தான் உட்காந்துருக்கீங்க, உட்காந்துருக்கும் போது கண்ணாடி மாதிரி மாட்டினோடனே நீங்க வேற ஒரு உலகத்துக்கு போயிருவீங்க. நீங்க அந்த சேருக்கு தான் உட்காந்துருக்கீங்க. நீங்க பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல டூயட் பாடிக்கிட்டு இருப்பீங்க. நீங்க அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க நியூசிலாந்து போயிருப்பீங்க. எங்கேயுமே நீங்க போகல, நீங்க இங்கே தான் உட்காந்துருக்கீங்க. ஆனா அங்க போனதாக ஒரு கற்பனை, விர்ச்சுவல் வேர்ல்டு. அந்த விர்ச்சுவல் வேர்ல்டுகளை பயணிக்கிறது சௌகரியமா இருக்கு, சாதகமா இருக்கு. ஓகே, இவங்க தான் பராசக்தி டீம் தான் சதி பண்ணிடுச்சு அப்படின்னு நம்புறது வசதியாக மாற்றி ஒரு மடைமாற்றுகிற வேலையை அந்த தொண்டர்கள் நலனுக்கு. நான் என்ன சொல்றேன், திமுகவும் பாஜகவும் சேர்ந்து சதி பண்ணுது அப்படின்னு நீங்க சொல்ற வாதத்தை வச்சுக்கிட்டா, திமுகவும் பாஜகவும் சேர்ந்தா சதி பண்ணுது, ரெண்டையும் சேர்த்து போட்டு அடி. திமுக அமலப்படுத்து, பாஜக
திமுக சொல்லி அப்படி செய்யுது. ஏன்னா censor board அலுவலகம் வந்து தமிழ்நாட்டுல இருக்குல்ல, அப்ப அதுல தமிழர்கள் இருப்பாங்கல்ல, அதுல திமுக காரங்க இருப்பாங்கல்ல அப்படிலாம் ராஜ்மோகனே பேசுறாரு.
இப்ப திமுக சொல்லி தான் சிபிஐக்கு போனீங்களா நீங்க? சிபிஐ நீங்க தானடா போனீங்க. சிபிஐ வந்து கூப்பிட்டு விசாரிக்கணும்ட்டு திமுக சொல்லி, அதாவது திமுக விஜய்கிட்ட சொல்லி நீங்க சிபிஐ கேளுங்க, நாங்கள் எந்த வழியா தனியாக அஸ்ராகர் தலைமையில ஒரு குழு போடுறோம், நீதிமன்ற உத்தரவின் பேர்ல எஸ்ஐடி போட்டாங்க இல்லை, அதெல்லாம் வேண்டாம், நீங்க சிபிஐ கேளுங்க, நீங்க இந்த வழியா கேளுங்க, நாங்கள் இந்த வழியா வேற கேஸ் போடுறோம், நீங்க சிபிஐ போங்க, சிபிஐ விசாரிக்கும். அப்படி திமுக சொல்லிச்சா? அப்படி இல்லை, நீங்களா தானே சிபிஐல போய் தலையை கொடுத்தீங்க, சிபிஐ வந்துருச்சு. அப்போ பாஜக நீங்கள் கேட்டதன் காரணமாக சிபிஐ அனுப்புச்சு, நீங்கள் கேட்காமலே censor அனுப்பியிருக்குது. என்ன உங்கள்கிட்ட வேற ஏதோ டீல் நடந்துட்டு இருக்கு. அண்ணங்கிட்ட நீங்க கேட்க வேண்டிய அண்ணா எதுக்குன்னு உங்களை கூப்பிட்டு censor எவ்வளவு முடக்கிட்டு இருக்காங்க, படத்துல ஏதோ மத உணர்வுகளை புண்படுத்தா சொல்லியிருக்காங்களே, நீங்க இதுக்கு முன்னாலே படத்துல என்ன பண்ணிருக்கீங்க? உங்க படத்துல முஸ்லீம் தீவிரவாதி, அப்புறம் கிறிஸ்டியன் வந்து வகரம் முடிச்சுவேன் அப்படிதானே எடுத்திருக்கீங்க. அப்படி இல்லையே, நீங்க என்ன இந்த படத்துல எதுவும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக எடுத்துட்டீங்களான்னு சொல்லுங்க. ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக நீங்க எடுத்ததுனால உங்களுக்கு எதிராக விமர்சனம் பண்றாங்க. ஏன்னா நாங்க வரோம்னா இப்போ ஒண்ணு இல்லை, ஒருவேளை vijay இந்த படத்தில் ஆர்எஸ்எஸ் மதவாதத்திற்கு எதிராக பேசி அதன் பொருட்டு தான் jananayagan முடக்கப்படுதுன்னு ஒரே செய்தி, சின்ன செய்தி லீக் ஆச்சுன்னா திமுக ஆதரவாளர்கள் உட்பட ஆட்டோமேட்டிக்கா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆமாவா இல்லையா? இப்ப எம்புரான் படம் வந்துச்சு, அது ஒட்டுமொத்தமா ஆர்எஸ்எஸ் சங் பரிவார அமைப்புகள் செய்த கொலை படுகொலைக்கு எதிராக வந்திருக்குதுன்னு ஒண்ணு. அந்த படத்துக்கு தானாவே பிருத்திவிராஜ் அவங்ககிட்ட பேசினாரா, என்கிட்ட பேசினாரா, யார்கிட்ட பேசினாரு? சாதாரணமாவே நம்ம மக்கள் எல்லாருமே அதை சப்போர்ட் பண்ணாங்களே, பிஜேபியை கண்டிச்சாங்களா இல்லையா? அதை மாதிரி வெளியில வந்து சொல்லிட்டா நம்ம மக்கள் எல்லாருமே அந்த பக்கம் சப்போர்ட் பண்ணாங்களே. அப்படியும் இல்லை. பொங்கலுக்கு இந்த சப்ஜெக்ட்லாம் ஒரு பக்கம் இருக்க, modi இருக்காருல்ல, modi யை குறித்து பிரகாஷ் ராஜ் சொல்லியிருப்பாரு, நான் வந்து modi யே நேஷனல் அவார்டு கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன், எனக்கு பிடிக்கல, இவங்ககிட்ட தான் அவார்டு வாங்குறதா, கலையே வந்து கெடுத்துட்டாங்க அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பார். இன்னொன்று, இந்த நாட்டில் என்னை விட சிறந்த நடிகர் ஒருத்தர் இருக்கிறான், அது modi அப்படின்னு சொல்லியிருப்பார்.
பெருந்தன்மையா சொல்லியிருக்கிறாரு.
பெருந்தன்மையில உண்மைதான்.
சரி.
jananayagan படத்துல வில்லன் கதாபாத்திரத்துல ஒரு நபர் யாரு? பிரகாஷ்ராஜ். பிரகாஷ்ராஜ் modi குறித்து தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறார். என்ன பேசிட்டு இருக்காரு? அவர் தமிழ்நாட்டில் ஒருவேளை கலைஞர் நமக்கு இருந்திருந்தா நாம வந்து இப்போ பிஜேபிக்கு எதிராக நாமெல்லாம் வந்து நான் கலைஞர் நான் வந்து பேசிட்டு இருக்க வேண்டிய தேவையே இருந்திருக்காரு. சொல்றாரா இல்லையா? கலைஞர் அக்னாலேஜ் பண்றாரு, திமுகவுடைய கடந்த கால அவங்களுடைய போராட்டங்களை அக்னாலேஜ் பண்றாரு. நீ பிரகாஷ்ராஜ் யார் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதானே? modi யை ஏன் சார் நீங்க எதிர்க்கிறீங்க? பிரகாஷுக்கும் எனக்கும் ஒரு பயங்கர சிங்க் இருக்குன்னு மலேசியாவில் பேசினார் vijay இல்லையா? அவன் பிரகாஷ்ட சிங்க் இருக்குன்னா என்ன பேசிப்பீங்க நீங்க? நீங்க அந்த கில்லி படத்துல அது என்ன, அது தனலட்சுமியா? தனலட்சுமிக்காக சண்டை போடுறது இல்லை இல்ல. கில்லி படத்துல அது ஒரு படம் கேரக்டர். நீங்க பிரகாஷ் ராஜ்ட்ட என்ன கேட்கலாம்? modi யை கௌரி லங்கேஷ்னு உங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்களை கொண்டு போட்டாங்களாமே, சனாதன் சன்ஸ்தான் ஒரு அமைப்பு, அதுக்கு பிறகு பிஜேபி காரங்களாம் கொண்டாடினாங்களாமே, அவ்வளவு கொடூரமான அமைப்பா அப்படின்னு பிரகாஷ் ராஜ்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் வரலாறு தெரிஞ்சுக்கணும்னா நாங்க சொல்றோம், இல்லை வெளியே நீங்க நாங்களே வெளியில புத்தகம் வாங்கி படிங்க. இந்த நியூ பிஜேபின்னு ஒரு புக்கு, அந்த புக்கில் ஒரு அம்சம் உண்டு. என்னன்னு கேட்டா, அக்ஷய்குமார், அஜய் தேவ்கன் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, modi வந்து ஆட்சிக்கு வரணும், அதாவது 2014 எலெக்ஷனுக்கு முன்னாடி modi யை சுற்றி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கான வேலை நடக்குது. அஜய் தேவ்கன் நடித்த சிங்கம் படம் வந்துருந்துச்சு, அக்ஷய்குமார் நடித்த பேட்மேன், அந்த தமிழ்நாட்டில் ஒருத்தர் வந்து பெண்களுக்காக மாதவிடாய்க்காக மலிவு விலையில ஒரு பேடு தயாரிக்கிறாருன்னு சொல்லி அவரை பற்றி ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. இந்த படங்கள் அன்னைக்கு ஹிட்டு. உடனே modi வந்து அக்ஷய்குமாரை கூப்பிட்டு ஒரு கூகுள் ஹேங் அவுட்ல பேசுறாரு, அஜய் தேவகனை கூப்பிட்டு பேசுறாரு. எதுக்கு? தன் மீது அந்த வெளிச்சம் தான் மேல படட்டுண்டு. பராசக்தி வெற்றி அடைஞ்சவொடனே அவரை கூப்பிட்டு பேசுறாரு. இப்படி நடிகர்கள் மீது ஆர்வம் கொண்ட நபர் modi. விளம்பரம் ஒரு நல்ல ஹிட் அடிக்கிற படமா தமிழ்நாட்டில் பராசக்தி ஓடிட்டு இருக்கு, சரி அவங்களை கூப்பிடு, அவங்க வந்தாங்கன்னா இந்த ப்ரோக்ராம் வந்து அட்டென்ஷன் வரும் அப்படின்னு கட்டாயப்படுத்தி கூப்பிட்டுருக்காங்க. இப்படி நடிகர்களை தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்திக் கொள்கிற ஒரு கட்சி பாஜக. அதே போல விஜயையும் பயன்படுத்தி கொள்ள பார்க்கிறது. எங்க தலைவன் அதுல ரெசிஸ்ட் பண்றான் இப்படிங்கிற அரசியல் டயலாக் எதுவுமே இல்லாம பராசக்தியிடவே முட்டி மோதிட்டு இருக்காங்க. அந்த சுதா கோங்கரா டைரக்டர், பராசக்தி படத்தினோட டைரக்டர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. பேட்டி கொடுக்கும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை படிச்சு காமிக்கிறேன். நீ censor வாங்கினதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, censor வாங்கினதுக்கு பிறகு vijay ரசிகர்கள்ட்ட நீ censor வாங்கணும், அவங்ககிட்ட ஒப்புதல் வாங்கணும், மன்னிப்பு கேட்கணும். எதுக்கு மன்னிப்பு கேட்கணுமா? jananayagan ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு நீ ரிலீஸ் பண்ணேன்னு சொன்னதில்லை, அது வந்து திமிரு அப்படின்னு சொல்லி அவன ஒரு அன்னோன் ஐடியில்
அதான் ஃபேக் ஐடி ரவுடிசம்ன்றாங்க.
jananayagan ரிலீஸ் ஆகணும்னு அறிவிக்கப்பட்டிருந்த தேதியில வர விடாம தடுத்தது censor board. அதை கண்டிக்க மாட்டேங்க. censor board இனிமேல் censor board ஆஃபீஸ் தமிழ்நாட்டில் இயங்காதுடா. திமுக, நான் சொல்றேன் censor board ஆஃபீஸ் வேணாம், திமுக ஆஃபீஸ் இனிமேல் இயங்காது. அறிவாலயத்தை நாங்கள் பூட்டு போடுவோம், அது வந்து சொல்லு, ஒரு போராட்டம் பண்ணு. எதையுமே பண்ண மாட்டாங்க. அந்த அம்மா ஒரு படம் எடுத்திருக்கு, அந்த அம்மாவை போட்டு டார்ச்சர் பண்ணி அந்த அம்மா வந்து இப்படி ரவுடித்தனம் பண்றாங்களே.
இன்னொரு விஷயம் சொல்றாங்க இல்லையா, அவங்க வந்து பெய்டு பண்ணி நெகட்டிவ் ப்ரொமோஷன்ஸ் நடக்குது, அது யார் செய்யறாங்கன்னு எனக்கு தெரியும், அப்படியே ஓப்பனா சொல்றாங்களே.
நீங்களே ஏற்கனவே பேசியிருக்கீங்க, அந்த ஜெகதீஷ்னு ஒரு ஆள், அவர் வந்து ஒரு பிஆர் ஏஜென்சி வச்சிருக்காரு, அதை வச்சு நடக்குதுன்ட்டு. சினிமாவுக்குள்ள அந்த பிஆர் ஏஜென்சி உண்டு, ஒவ்வொரு படத்துக்கும் அதுக்கு வந்து பிஆர் வேலை பார்க்கறதுக்கு.
இல்ல படத்தை ப்ரொமோஷன் பண்ணா பரவாயில்ல, இப்படி தங்களுக்கு போட்டியா இருக்கிற எல்லாரையுமே அடிச்சு காலி பண்ணணும்னு நினைக்கிறது சரியாது.
அப்புறம் நீங்க வந்து சினிமாவில் ஒரு சினிமா வர்றது, சினிமா அப்புறம் ஜெயிக்கிறது, சினிமா வந்த சினிமா 2 நாள் தான் அதுக்கு ஆயிலே. நீங்கள் வந்து பண்டிகை காலத்தில் வந்தால் ஒரு கூடுதலாக ஒரு 4-5 நாள் ஓடுமே தவிர, அதர்வைஸ் தமிழ் சினிமாவில் பொதுவாக இன்றைக்கி இருக்கிற சூழலில் வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாள் படம் ஓடுனா அது ஹிட்டு. உடனே 3-4வது நாள் வந்து படம் ஜெயிச்சிருச்சு, வெற்றி பார்ட்டிலாம் வச்சுருவாங்க.
பார்ட்டி
அவ்வளோதான் நம்ம லிமிட். இப்போ இவ்வளோ இத்தனை தேட்டர் இருக்குது, இத்தனை ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. இந்த சூழல்ல இந்த படத்தை அடிச்சு, இந்த படம் வந்து கீழே நிறைய இளைஞர்கள், 2K kids, Gen Z, இந்த பசங்க வந்து எங்களுக்கு மொழி உணர்வை ஊட்டி இருக்கிறது. நான் வந்து எனக்கு நான் ஹிந்திலாம் பேசுவேன் சார், ஆனால் தமிழ் வந்து இவ்வளோ நாள் நான் ஃப்ளூவெண்ட்டாக எழுத படிக்கலை. இந்த தமிழை என்னிடம் காப்பாற்றி கொண்டு வந்தவர்கள் என்னுடைய முன்னோர்கள் அப்படின்னு நெகிழ்ந்து ஒரு சின்ன பையன் பேசுகிறான். ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தை அவங்க அம்மாவோட பேர் இருக்குது, அந்த குழந்தை பேசுது தமிழ் ஹிந்தியை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்குது. காலேஜுக்கு போகிற பெண்கள் அவங்க வந்து பேசுகிறாங்க, சார் இவ்வளோ போராட்டம் பண்ணியா சார் இந்த தமிழை எங்கிட்ட காப்பாற்றி வச்சிருக்கிறாங்க, அப்போ நம்ம தமிழை விடக்கூடாது சார், தமிழ் வாழ்க.
ஒரு பொண்ணு சொல்லுது, சின்ன அதே காலேஜ் போகிற பசங்க, அந்த பொண்ணு சொல்லுது எனக்கு கையில் கூஸ் பம்ப்ஸ் வருது அப்படிங்குது. இப்போ இந்த உணர்வை தூண்டுகிற ஒரு படம். நீங்கள் உங்களுடைய கொள்கை தலைவர்கள் யாரை சொல்றீங்க? பெரியாரை சொல்றீங்க, காமராஜரை சொல்றீங்க, அண்ணா வந்து இப்போ ரீசெண்டில் சேர்த்துருக்காங்க.
அண்ணாவையும் சேர்த்துக்கிட்டாங்க
அவர் வந்து தேர்தலுக்கு வழிகாட்டியான். யாவது ஆதவர்ஜுனுக்கு பக்கத்து ஆதவர்ஜுன் பொசிஷன் கொடுத்துருக்காங்க.
பக்கத்து ரூம்ல.
ஆதவர் சரி ஏதோ ஒண்ணு. பட் இந்த தலைவர்கள் மொழி உணர்வை ஊட்டினார்கள். நீங்க வந்து இங்க போய் மக்கள் மத்தியில இந்த குறிப்பிட்ட காலத்துல அந்த வேலையை நீங்க செய்யணும். அதை விட்டு பராசக்தி படம் நீங்களே எடுத்திருந்தாலும் அந்த படம் மொழி உணர்வை பற்றி பேசுகிறது, இந்தி திணிப்பைக்கு எதிராக பேசுகிறது. இந்தி திணிப்பை நீங்கள் தடுக்கல, நான் உங்களோட வேகமா நாங்கள் தடுத்து காமிக்கிறோம். எங்க தலைவர் வந்து தடுப்பாரு. எங்க தலைவர் பாருங்க, ஒரு மணி நேரம் திராவிட இயக்கம் ஆரம்ப காலத்துல பேசின மாதிரியான தூய தமிழ்ல பேசுறதுக்கான ஆட்களை படைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். தமிழை காக்கும் படை, அந்த புறநானூற்று படை இருக்குல்ல, அந்த படையே நாங்க தான் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணி இதை பொலிட்டிக்கல் அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை. மாறாக திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு. விஜயனுடைய மௌனம் இருக்குல்ல, அது ஒரு டிசைன். அந்த டிசைன் என்ன, அவர் மௌனமா இருந்தா இவங்க ஆட்டோமேட்டிக்கா திமுக திட்டுறாங்க. அதுல அவர் வந்து ஒருவேளை குறிப்பிட்டு இப்போ வந்து இவர் தான் எதிரின்னு காமிச்சா கவனம் அதை நோக்கி போகும். இவர் அமைதியா இருந்தா இவங்க திமுக திட்டுறாங்க. இந்த மொழி போராட்டத்தை பொறுத்தளவுக்கு 1963 வாய்ப்பு இருக்கிறவங்க அதே தவெக பசங்க அல்லது ஆதரவாளர்கள், தொண்டர்கள். க. திருநாவுக்கரசு அவர்கள் எழுதின திமுக வரலாறு அப்படிங்கிற நூல் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் புத்தக சந்தையில போய் வாங்கி படிங்க. ஆ. ராமசாமி அவர்கள் எழுதின அந்த திமுக வரலாறு புத்தகம் இருக்குது. இந்திய எதிர்ப்பு போராட்டம் பற்றி ஆ. ராமசாமி அவர்கள் எழுதின புத்தகம் இருக்குது. ஆலடி அருணா அவர்கள் எழுதின புத்தகம் இருக்குது. வாங்கி படிங்க. அந்த வரலாறுல திமுகவுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்குது.
சரி, இருக்குதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா படத்துல அதை பத்தி எதுவுமே வரல. இப்ப திமுக ஆதரவாளர்கள் அல்லது திராவிட இயக்க ஆதரவாளர்களே பலரும் வந்து இப்ப எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 4 நாள் நாங்க அமைதியா இருந்ததுக்கு காரணம் எதுவும் இடையூறு செய்யக்கூடாதுங்கிறதுக்காக. ஆனா உண்மையை பேசியாகணும். அங்க மாணவர்கள் போராடினாங்கன்னா அவங்க அந்த இடத்துல இருந்து வந்தவங்களா? திடீர்னு அவங்க வந்து ஏதோ வந்து ஒரு புரட்சியாளர்கள் போல, புரட்சி படை போல, புறநானூற்று படைன்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா அந்த வேலையெல்லாம் செஞ்சது திமுக தானே அப்படின்லாம் பேசுறாங்களா? அது சரிதான் நினைக்கிறீங்களா? அது
இப்போ சீமான் வந்து நான் கலைஞர்கிட்ட பேசிட்டு ஒரு பாக்கெட்ல இருந்து பேனா எடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லை. இந்த படத்துல குறியீடாக நீங்க வந்து அவர் அண்ணாவின் பேனா ஒரு தடவை 1950களில் நடந்த அந்த போராட்டம், அந்த வந்து 15 வருஷம் கழிச்சு டைம் வைக்கிறாங்க. அஃபிஷியல்ஸ் லாங்குவேஜஸ் ஆக்ட், அந்த ஆக்ட் 1965 வரப்போகுது அப்படிங்கிற பொழுது திரும்ப அந்த நெருக்கடி வருதுங்கிற போது ஒரு பையன் தீ குளிச்சு சாகுறான். சாகுற பையன் அந்த காட்சியை நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அந்த காட்சியில பக்தவச்சலம் காலை பிடிச்சிட்டு அழுறான்ல, அந்த அழுதுற பையனா அவங்க காமிக்கல, கீழே போல ஒரு சின்ன சாமி தான் அது பண்ணுது.
64ல
அவர் போய் காலை பிடிச்சி அழுதாரு. காலை பிடிச்சி அழுத உடனே பக்தவச்சலம் வந்து பைத்தியத்தை கைது பண்ணுங்கன்னு யார்கிட்ட சொல்லியிருக்காரு?
கீழப்பழுவூர் சின்னசாமி சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு அவர் வந்து வீட்டுக்கு வந்து திராவிட செல்வியை பார்த்து கொள்ளுங்கள்லாம் சொல்லி முத நாள் வந்து தன்னுடைய கூட அந்த ஊர்ல இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்வீட்லாம் கொடுத்து தமிழை பார்த்துக்காங்கப்பா அப்படின்லாம் சொல்லி திராவிட செல்வியை பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி இறந்து போனவர் வந்து அந்த டிக்கெட்டு, அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ, கடிதம் இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இறந்து போயிருக்காரு. அதை சினிமாவுக்கு அதை கீழப்பழுவூர் சின்னசாமியை பற்றின டாக்குமெண்ட்ரியா இல்லாமல் ஒரு பையன் 2 பேர் இந்த உணர்வுக்காக தான் கீழப்பழுவூர் சின்னசாமி இறந்து போறாரு. எந்த உணர்வுக்காக? நீங்க வேலை வாய்ப்பு, இந்த விஷயங்கள் பறிபோக வாய்ப்பு இருக்கிறது, என் மக்களுடைய எதிர்காலம் பறிபோக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற உணர்வுக்காக இதை பரவலாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் அவர் இறந்து போனார். இது ரெண்டையும் சேர்த்து அந்த கேரக்டர் வச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் 1963ல இருந்து 65 வரைக்கும் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் தமிழ்நாடு முழுக்க பரப்புரையை மேற்கொள்கிறது திமுக. 63ல இருந்து தெருமுனை கூட்டங்கள் அது இதுன்னு போட்டு இந்த இந்தி எவ்வளவு ஆதிக்கத்திற்கு உரியது, இந்திங்கிறது ஒரு மொழி மட்டுமல்ல, அந்த இந்தி மொழிங்கிறது ஒரு பண்பாட்டு படையெடுப்பு அப்படிங்கிறத தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காங்க. அது தொடர்ச்சியா பேசுனதனுடைய விளைவு நெருக்கமா டைம் வந்துடுச்சு. ஜனவரி 26 குடியரசு தினம் வருது. அண்ணா வந்து கருப்பு கொடி ஏற்றணும், ஒவ்வொரு வீடுகள்லையும் கருப்பு கொடி ஏற்றணும், கருப்பு நாளாக அறிவிக்கணும். ராஜாஜி இன்னும் என்ன தெரியுமா சொல்றாரு? ராஜாஜி வந்து என்ன நீங்க ஒரு நாள்னு சொல்றீங்க, வருஷம் ஃபுல்லா ஏத்தணும் அப்படின்னு ராஜாஜி முழக்கம் கொடுக்குறாரு. முழக்கம்னா அவர் கால் கொடுக்குறாரு. முன்னாடி இருந்தவருக்கு இப்போ நியாயம் தென்பட்டுச்சா என்னன்னு தெரியல, அவரும் அந்த பொசிஷனுக்கு வந்துட்டாரு. இந்த பக்கம் காமராஜர், அந்த பக்கம் பக்தவச்சலம், இவங்களை பத்தி இவங்களாம் அந்த முகாமில் இருக்கிறாங்க. ரைட்டா? இப்போ இந்த தொடர்ச்சியான பரப்புரையின் விளைவாக திமுக ஊட்டிய நெருப்பு, திமுக பற்ற வைத்த தீ, அந்த என்னது தீ பரவட்டும் இருக்குல்ல, அந்த தீ வந்து திமுக பற்ற வைத்த தீ தான். அதில் திமுக டிஸ்கிரெடிட் பண்ணிட்டு திமுக விட்டுட்டு படைப்புக்குள்ள இப்போ அண்ணா வந்து என்ன சொல்றாரு, எனக்கும் அவருக்கும் நேரடி சம்பந்தம் இல்லை, ஆனால் அவன் என் தம்பி தான். ஒன்றும் இல்லை, மாணவர்கள் எல்லாரையும் அவங்க டிஸ்ஓன் பண்ணல, போராடின மாணவர்கள் எல்லாரும் திமுக காரங்க இல்லை. ஆனால் அந்த பற்ற வைத்த உணர்வு, அந்த தீ இருக்குல்ல, அது திமுகக்குரியது. பரவிய தீ 1965 பரவிய தீ, அது திமுகங்கிற இயக்கத்திற்கு தான் முதன்மையான பங்குண்டு. இதர தமிழ் அமைப்புகள், மொழி உணர்வு சார்ந்த தொண்டர்கள், தோழர்கள், தலைவர்கள் அவங்களுக்கு பங்குண்டு. ஆனால் திமுகவுக்கு அதில் கணிசமான குறிப்பிடத்தக்க பங்குண்டு. அதை வந்து எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் அதில் அண்ணா அதில் வர்றாரு. மேபி திமுக ஆதரவாளர்கள், அபிமானிகள், திமுக தொண்டர்களுக்கு அண்ணாவை பற்றின டாக்குமெண்ட்ரி எடுக்கணுங்கிற ஆவல் வந்திருக்குது இல்லையா? அண்ணாவை கூடுதலாக பார்க்கணும்னு தோணுது இல்லை. திரையரங்குல அவர் இவர் என்னோட தம்பிதான்னு சேத்தன் பேசும் பொழுது கடைசியில வந்து அண்ணா மாதிரி இப்படி துண்டை தோல்ல தூக்கி போட்டு போகும்போது கூஸ் பம்புறதுல அப்ப அந்த பொறுப்பு என்னவாகுது? ரெட் ஜெயண்டோ, சன் பிக்சர்ஸோ, அல்லது இந்த டான் பிக்சர்ஸோ, இன்னும் பல எந்த பிக்சர்ஸோ ப்ரொடக்ஷனோ அண்ணா ஸ்க்ரீனில் வந்தால் கூஸ் பம்ப் வருது இல்லை. அப்போ அண்ணாவை பற்றி படம் எடுங்க, படம் எடுங்கன்னு சொல்லி கோரிக்கை வைங்க, அது ஒரு மூமெண்ட்டாக மாற்றுங்க. திமுக திராவிட இயக்கங்கள் பொதுவாக இந்த சினிமாவை வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான முறையில பயன்படுத்திச்சு இல்ல.
இல்ல, இப்ப சினிமாவை திராவிட இயக்கம் பயன்படுத்தியது அப்படின்றது ஒண்ணு இருக்குது. ஆனா அது இல்லாம திமுக அல்லது திராவிட இயக்கத்தின் பங்களிப்பு குறித்த திரையில எதுவுமே இல்லையே அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்கு.
அது திமுக காரங்க அதை முன்னணியிலிருந்து பேசணும், திராவிட இயக்க உணர்வாளர் வந்து பேசணும். வெளியில இருந்து யாராவது ஒருத்தன் வந்து அவன் தன்னுடைய சினிமாவுக்கு வர்றதுங்கிறதே ரொம்ப கஷ்டம், சரியா? சினிமாவுக்குள்ள பயணம் பண்ணி கஷ்டப்பட்டு லோல் பட்டு லோங்கு பட்டு அதுக்கப்புறம் நீங்க நான் வந்து அண்ணாவுடைய கதையை வந்து நான் வந்து படமா பண்ண போறேன்னு ஒருத்தன் போனா ப்ரொடக்ஷனுக்கு ஆளே கிடைக்காது, சம்பளம் இதுவும் போட மாட்டாங்க. அது ஒருத்தன் யாராவது ஒருத்தங்க அங்கங்கே ஸ்பாட்ல இங்கே வைக்கிறாங்க. இது நம்ம வந்து சுதா கோங்கராவை பார்த்து சந்தோஷப்படுறோம். திராவிட இயக்க உணர்வாளர்கள், இடதுசாரி தோழர்கள், இப்படி நிறைய கதைகள் வந்து குறைவாக இல்லை. ஹீரோக்கள் வந்து களத்தில் நிகழ்த்திய சாதனைகள் அவ்வளோ அவ்வளோ வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ அந்த வேலைகளை நீங்க படத்துல போட்டு காமிச்சீங்கன்னா இப்போ இந்த இடைவெளி இருக்குல்ல, இப்போ எம்ஜிஆர் வந்ததற்கு பிறகு திராவிட இயக்கம் செய்த அந்த உரையாடல்கள் இருக்குல்ல, அதுக்கும் அது நிகழ்த்தி காமிச்ச அந்த மாற்றத்தையும் 77ல இருந்து பின்னால ஜெயலலிதா அம்மையார் காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய அரசியல் உரையாடல் தரம் மெல்ல மெல்ல கீழிறக்கப்பட்டு வந்துருச்சுல்ல. இப்போ அதை மாத்திரம்னு சொன்னா பரஸ்பரம் பரவலான உரையாடல் அதை செய்யணும்னு சொன்னா சினிமா என்ற வலிமையான ஊடகத்தின் மூலம் இங்கே திமுக காரங்க, இப்போ அதிமுக வந்து அண்ணா பேர், இப்ப அண்ணா பேர்ல நீ கட்சி தொடங்கிறீங்க, ஏன் அண்ணா பேர்ல ஒரு படம் எடுத்துக்கலாமே, உங்களோட காசா இல்ல? அந்த வேலையை இனியாவது
அவங்க எம்ஜிஆர் பேர்லயே படம் இருக்கு இல்லையே,
படம் எடுக்க மாட்டாங்க.
சென்னையில உள்ள பாலத்துக்கெல்லாம் இப்ப எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரெல்லாம் வைக்கணும்னு வச்சுக்கிட்டாங்க.
இப்ப அடுத்தால ஜெயலலிதா பேர் வைக்கணுமா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு? எது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு புரட்சி தலைவர், இப்ப எக்மோர் இருக்கு.
அது வெள்ளைக்காரங்க.
அப்போ நாம உண்மையிலே நம்முடைய முன்னோர்கள் குறித்து இன்றைக்கு நாம வந்து 2K Gen Z kids அவங்களுக்கு வரலாறு தெரியல அப்படின்னு பொறுப்பிலிருந்து நழுவி கொள்வதல்ல. அப்ப நீங்க எடுத்துட்டு போய் சொன்னா அவங்களோட வலிமையான ஊடகம், அவங்களோட உரையாடுகிற ஊடகம், தெரு முனையில நின்று டீ கடையில் நின்று நீங்க அரட்டை அடிச்சீங்கன்னா அவன் எவ்வளவு கேட்பான்றது இல்லை, கேட்பான் கேட்க மாட்டாங்க. ஆனா ஒரு சினிமாவா எடுத்து ப்ரெசன்டபிளா நீங்க சொன்னீங்கன்னா மேபி அவங்க இன்னும் கூடுதலாக படிக்கலாம். இன்றைக்கு vijay ரசிகர்கள் இவ்வளவு ஆத்திர ஆத்திரமா போய் சுதா கொங்கராவை போட்டு பிராண்டி வைக்கிறாங்கல்ல, மேபி இந்த வரலாறு தொடர்ச்சியாக சொல்லப்பட்டிருந்தால் சுதா கொங்கராட்டே பாடம் எடுத்துக்கலாம் இருக்கலாம். சுதா கொங்கராட்டேமா என்னமா படத்துல வந்து இவ்வளவு மிஸ் ஆகுது, இந்த விஷயங்கள்லாம் நீங்க வச்சிருக்கணும்னு சொல்ற இடத்துக்கு இன்னைக்கு vijay ஆதரவு ஜென்ஜி கிட்ஸ் கூட வந்திருக்கலாம். அப்ப நாமும் நம்ம பொறுப்புல தவறக்கூடாது. இந்த இளைஞர்கள் தவறாக வழிநடத்தப்படுவதற்கு vijay ஒரு காரணமாக, Vijay should be kept accountable. வந்து சரியா பேசணும். என்னைக்காவது ஒரு தடவை வந்து டேய் ஏன்டா போட்டு அந்த அம்மா படம் எடுத்துட்டு இருக்கு, ஏன்டா அதை போட்டு பிராண்டிட்டு இருக்கீங்க, அது இல்லடா காரணம், censor board, CBFCயோ இது சிபிஐயோ இங்க ஒன்றிய அரசு நிறுவனங்கள் தான் காரணம். விஜயை போட்டு அடிங்கடா, அண்ணாமலை அடிங்க, எல்முருகன் அடிங்க, பாருங்க எல்முருகன் வந்து எப்படிலாம் வேலை பார்த்துட்டாருன்னு சொல்லி அவங்கள அடையாளம் காட்டினா தேவையில்ல. அதர்வைஸ் இவங்க வந்து ரொம்ப டிவியேட் ஆகி எதிர்காலத்துல தமிழ்நாடு வந்து ஆக்சுவலி எதிரியை விட்டுட்டு ப்ராக்சி சண்டை காத்துல கத்தி சுற்றுற ஒரு இடத்துக்கு நகர்ந்துட்டா ரொம்ப ரொம்ப ஆபத்து.
ஒரு அரசியலற்ற அரசியல்.
ஆமா, எந்த அரசியலும் இல்லை, சும்மா வந்து வாய்ப்பு இருந்தால் இடைவெளி .blogspot நினைக்கிறேன்.
அதுல வந்து இந்த கான்ஸ்பிரசி தியரிங்கிறது எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிறது குறித்து மருதியந்தோட ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். வாய்ப்பு இருக்கிறவங்க தேடி படிக்கலாம்.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். டிவிக்கு ஆதரவாளர்கள், தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லாருமே கூட யோசிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.